பல உறவுகளை ஒன்றா இணைக்கிற பாலம் தாத்தாவும் பாட்டியும். அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க நமக்காக என்ன செஞ்சிட்டாங்க, என்ன சேர்த்து வச்சாங்க அப்படின்னு கேட்க தோணும். ஆனால் அவங்க இல்லாத போது அவங்க நமக்காக என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்றது புரியும். எஸ், புரியும். தாத்தா பாட்டி ஆலமரமாய் நின்றபோது ஆடினோம் ஊஞ்சல் கட்டி, பறவை போல் கூட்டமாய் பக்கத்தில் நெருங்கி இருந்தோம். விழுதுகளாக உறவுகள் இழுத்து பிடித்து பயணித்தன. பேரன் பேத்திகளெல்லாம் தாத்தா மடியில் தவழ்ந்தன. தாத்தாவின் அதட்டல், தாத்தாவின் கம்பீரம், பாட்டியின் பார்வை, பாட்டியின் பாசம், எல்லாமும் ஒரு வரம், எல்லாமே ஒரு சுகம். அப்படியொரு வாழ்க்கை, அது ஒரு பொற்காலம். உறவுகள் அனைத்தையும் உள்ளங்கையில் வைத்து, உறவுகள் அனைத்தையும் உள்ளங்கையில் வைத்து தாங்கி பிடித்த வேர் தாத்தாவும் பாட்டியும். கூடாக வாழ்ந்து மகிழ்ந்த கூட்டு குடும்பம் அது உடைந்த கண்ணாடியாக சிதைந்து கிடக்குது இன்று. கிளைகள் முறிந்தது போல் கிழவனின் மரணம், இலைகள் உதிர்ந்தது போல் கிழவியின் மரணம். கட்டி வச்ச உறவுகளெல்லாம் கட்டுப்பாடின்றி கலைந்தது. வாய்க்கா வரப்பு சண்டையோடு வாழ்க்கை பயணம் தொடருது. அதிசயித்து பிரமித்து அன்னார்ந்து பார்த்த ஆலமரம் என்று அனாதையானது தனிமையில். பொற்காலம் புதைந்து நினைவுகளாக மாறியது. கற்கால மனிதராகவே வாழ்ந்திருக்க தோணுது. கண்ணீரை விதைக்கிறேன் கவிதையில் வரிகளாக, கண்ணீரை விதைக்கிறேன் கவிதையில் வரிகளாக. மீண்டும் வந்து விடாதா ஆசைகள் இதோ ஏக்கமாக. தாத்தா பாட்டி, மிஸ் you.